பாருங்கள், ரகம் சனானிங்க. நேற்று காலையில் நடவு நட்டிருக்கோம். ஒன்றலோட ஆட்டு எருவு கொட்டிருக்காங்க. அதுக்கு மண்ணுக்கு நல்லா சத்து இருக்கட்டுன்னு இது நட்டிருக்கேன். நல்லா வளமாக வந்துச்சுன்னா வீடியோ போடுறேன் பாருங்கள். பேர் சனானிங்க ரகம். கத்திரி தோட்டம், கத்திரிக்காய்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே கல் பந்தலுங்க, சுரக்காய் போட்டிருக்கோம், பீர்க்கங்காய் போட்டிருக்கோம், புடலங்காய் போட்டிருக்கோம். புடலங்காங்க இது கல் பந்தலில் சூப்பராக போட்டிருக்கோம் பாருங்கள். கல் பந்தலில் அருமையாக புடலங்காய் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, கல் பந்தல் போடுறதுக்கு எனக்கு 60,000 ரூபாய் தான் மானியம் கொடுப்பேன்னு சொன்னாங்க. நான் 200 கல்கம்பம் போட்டிருக்கிறதுனால அரசில் எனக்கு என்ன பண்ணாங்க, இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க, கல்கம்பம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு 1 லட்ச ரூபா மானியம் கொடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லோரும் விவசாயம் பண்ணுங்கள், அரசு மானியம் பெற்று. இங்கே பாருங்கள், புடலங்காய் எவ்வளோ ஸ்பெஷலாக தொங்குது பாருங்கள் கீழே அழகாக. அரசில் எல்லாருக்கும் சலுகை பண்ணுறாங்க.